Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Deepavali பண்டிகையையொட்டி திருச்சியில் மக்கள் குடும்பத்தினரோடு பட்டாசுகளை வெடித்து வெகு விமரிசையாக கொண்டாடி வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு நேரலையில் இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் தீபன். தீபன், தற்பொழுது திருச்சியில் தீபாவளி கொண்டாட்டங்கள் எல்லாம் எவ்வாறாக இருக்கின்றன?
வணக்கம். நாடு முழுவதுமே இன்று தீபாவளி பண்டிகையை மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டின் மைய பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சியில் இன்று அதிகாலையிலிருந்து மக்கள் தங்களது குடும்பங்களுடன் புத்தாடைகளை உடுத்தி பட்டாசுகளை வெடித்து இனிப்புகள் வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு வெகு விமர்சையாக கொண்டாடி வருகிறார்கள். இது குறித்து நம்மளிடையே பேச இருக்கிறார் கார்த்திக் அவர்களோட கேட்போம். சார் வணக்கம். இந்த வருஷம் தீபாவளி பண்டிகையை எப்படி நீங்கள் கொண்டாடிட்டு இருக்கீங்க? எந்த அளவுக்கு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்குது? கடந்த ஆண்டு கால தீபாவளி பண்டிகை எப்படி இருந்துச்சு?
தீபாவளினாலே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா ஸ்வீட்ஸு, புது ட்ரெஸ்ஸஸ்ஸு, கிராக்கர்ஸு. ஸோ தீபாவளிங்கிறது ரொம்ப எல்லாத்துக்கும் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிச்ச விஷயம். நாங்கள் எஸ்பெஷலி எப்படி கொண்டாடிட்டு இருக்கோம்னா, இந்த முறை எங்கள் ஃபேமிலி எல்லாம் ஒன்றா சேர்ந்து இங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். போன முறையோட இந்த முறை மக்கள் ரொம்ப ஹாப்பியாகவே கொண்டாடிட்டாங்க. Because of அந்த ரேட்லாம் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு நிறையா விஷயத்தில். அது ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடிட்டு இருக்கோம் சார். எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
இல்லை, இப்போ இந்த ஆண்டு தீபாவளியை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு வந்து GST வரி விதிப்பு கம்மி பண்ணியிருக்காங்க. பட்டாசுக்கும் துணிகளாக இருக்கட்டும், மக்களுடைய எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்திருக்கு? இப்போ நீங்கள் மக்களுடைய வரவேற்பை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையாலுமே இதில் ஒரு நிறையா சேஞ்சஸ் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற விஷயத்துக்கும் இந்த முறை நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற விஷயத்துக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. பொதுவாக மளிகை பொருட்களாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், அதில் நிறைய வேரியா இருந்தது. அதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்னோடய பர்சனல் தேங்க்ஸஸை நான் சொல்லிக்கிறேன். மக்களும் இதை ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. நிறைய இடத்துல இது சம்மந்தமான ஃப்ளெக்ஸஸ்ஸு, விளம்பரங்கள் கூட நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இது ஒரு பெரிய சந்தோஷமாக மக்கள் கொண்டாடுறாங்க. உண்மையிலே இது ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயந்தான்.
அதாவது இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை என்பது பொதுமக்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருப்பதாக ஒரு தரப்பு தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக மத்திய அரசு அந்த GST வரி குறைப்பு பண்ணதுனால வந்து சாதாரண ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் தங்களுக்கு தேவையான புத்தாடைகளோ இல்லை பட்டாசுகளோ வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு மிகவும் எளிதாக இருந்ததால் இந்த தீபாவளி பண்டிகையை மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகிறார்கள் என இவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதேபோன்று திருச்சி மாநகரம் முழுவதுமே அதிகாலையிலிருந்து பல்வேறு இடங்களில் பட்டாசுகளை வெடித்து பொதுமக்கள் வெகு விமர்சையாக தீபாவளி பண்டிகையை கொண்டாடி வருகிறார்கள்.
நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் திருச்சியில் இருக்கக்கூடிய கள தகவல்களுக்கு நன்றி தீபன். தமிழகத்தில் தீபாவளி பண்டிகை கொண்டாட்டங்கள் களை கட்டிய நிலையில் மக்கள் புத்தாடை அணிந்து பட்டாசுகள் வெடித்து உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். சென்னையில் மக்கள் அதிகாலையில் எழுந்து புனித நீராடி புத்தாடை அணிந்து ஒருவருக்கு ஒருவர் தீபாவளி வாழ்த்து தெரிவித்து இனிப்புகளை பகிர்ந்து கொண்டனர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பட்டாசுகளை வெடித்து தீபாவளி பண்டிகையை உற்சாகத்தோடு கொண்டாடி வருகின்றனர்.
Happy Deepavali to all of you. எல்லாரும் சுகமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. குடும்பத்தில் எல்லாருமே எல்லா மகிழ்ச்சியும் பெற்று ஆனந்தமாக இருங்க. Thank you.
Happy Diwali to everyone in Chennai. Wish you a very safe and a prosperous Diwali.
அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். கேட்கறது ஒண்ணுமே இல்லை, எல்லாருக்கும் மனசுல சந்தோஷத்தை கொடுக்கணும். உடம்புல வியாதி இல்லாம மனசுல சந்தோஷம் இருக்கிற வாழ்க்கையே போதுமான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை கொடுப்பா பெருமாளேன்னு வேண்டிண்டு குழந்தைகளுக்கு புது துணி எடுத்து கொடுத்து பட்டாசை கையில கொடுத்துட்டா தீபாவளி ஆச்சு. ஹாப்பி தீபாவளி. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி பண்டிகையை ஒட்டி சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் அக்ரஹாரம் பகுதியில் மக்கள் குடும்பம் குடும்பமாக பட்டாசு வெடித்து தீபாவளியை கொண்டாடினர். இதுகுறித்து எமது செய்தியாளர் நாகராஜ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
2025ஆம் ஆண்டு இந்த தீப ஒளி திருநாள் தீபாவளி எல்லாராலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. குறிப்பா நாம இருக்கக்கூடிய இடம் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் சுற்றி இருக்கக்கூடிய அந்த அகரஹாரம் பகுதி. இந்த அகரஹாரம் பகுதியில பாரம்பரிய முறைப்படி காலையில எழுந்து இந்த நல்லெண்ணெய் குளியல் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு அதுக்கப்புறமா புத்தாடைகள் உடுத்தி குழந்தைகளோட பட்டாசு வெடிக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது தொடங்கி இருக்கிறது. நீங்க பார்க்கலாம், காலையில இருந்தே மாலை வரைக்குமே இரவு பொழுதும் சரி பல்வேறு குடும்பத்தினர் இந்த இடத்துல கலப்பா இணைந்து ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து பட்டாசுகள் வெடித்து கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வா தான் இது இருக்கு. இந்த தீபாவளி திருநாள் வருடம் முழுவதும் எப்படி இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் இந்த கிராக்கர்ஸ் மூலியமா, அதாவது பட்டாசுகள் மூலியமா வந்து வெடித்து தீர்க்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு எண்ணமாவும் இந்த ஒரு நாளை மகிழ்ச்சிகரமா கொண்டாடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏராளமான குடும்பங்கள் இந்த காலை முதலே புத்தாடைகள் உடுத்தி இந்த தீபாவளியை கொண்டாடிட்டு வராங்க. இனிப்பு காரவைகள்லாம் செஞ்சு குடும்பங்களோட ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து இன்னொரு குடும்பத்துக்கும் உறவினர்களோடையும் நண்பர்களோடையும் உற்றார் உறவினர்கள் எல்லாருக்குமே வந்து பரிமாறக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது தீபாவளியை கம்ப்ளீட் பண்ணாம இருக்காது.
ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி எந்த நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் சீரும் சிறப்போட வாழணும்னு நான் என்னோட குடும்பத்தின் சார்பாக கேட்டுக்கிறேன்.
ஒவ்வொரு தீபாவளி எனக்கு ஸ்பெஷல் தான். வருஷா வருஷம் பட்டாசு வாங்கி வெடிக்கிறதுல அது ஒரு தனி சந்தோஷம். இவர் 30 வருஷமா எங்க அப்பா வாங்கி வெடிக்கிறாரு. ஸோ நான் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுற பண்டிகைன்னா நான் வந்து தீபாவளின்னு தான் சொல்லுவேன். ஸோ குறிப்பிட்ட மாதிரி எதுவும் இல்லை, உலகம் போல எல்லாம் தீபாவளி ஸ்பெஷல் தான்.
எல்லாருமே இன்னைக்கு சேஃப் அண்ட் செக்யூரா தீபாவளி கொண்டாடும்னு சொல்லிட்டு அரசு வந்து நிறைய வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்திருக்காங்க. அதுல குறிப்பா இருக்கிறது 6 to 7, காலை நேரத்துல பாக்குறப்ப 6 to 7, மாலை நேரத்துல இருக்கிறப்ப 7 to 8 இந்த டைம்ல வந்துட்டு பட்டாசுகள் வெடிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சிறு குழந்தைகள் பட்டாசு வெடிக்கிறதுக்கான அரசு வழிகாட்டு நெறிமுறைகளையும் பின்பற்றணும். பட்டாசுகள் வெடிக்கும் பொழுது ஒரு வாளி நிறைய தண்ணீரை வைத்திருக்கணும், மணல் வைத்திருக்கணும். இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பருத்தி ஆடைகளை அணிந்து பட்டாசுகள் வெடிக்கணும். வெல்வெட் போன்ற ஆடைகள், அந்த துணி மெட்டீரியல்லாம் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா எளிதில் தீப்பற்றக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ஆபத்து நேரக்கூடிய இதெல்லாம் இருக்குன்றதும் சொல்றாங்க. அதனால இன்றைய தீபாவளி அப்படிங்கிறது குறிப்பா இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, தூய்மை பணியாளர்களுக்கு உகந்ததாகவும் இருக்கணும், அதே சமயம் வந்து தீயணைப்புத்துறை வீரர்களுக்கும் உகந்ததா இருக்கணும். ஏன்னா இந்த வருடம் வந்து தீபாவளி கொண்டாடும் பொழுது, எல்லா வருடமும் சரி தீபாவளி கொண்டாடும் பொழுது அதிகமா உழைக்கக்கூடியவர்கள் இந்த நாள்ல அப்படின்னா அது அவங்க தான். அவங்களுக்கான ஒரு சிறப்பான தீபாவளியாகவும் இது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வேண்டி விரும்பி கேட்டுக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது. அதனால திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் சுற்றி இருக்கக்கூடிய அக்ரஹாரம் பகுதியில தீபாவளி கொண்டாட்டம் அப்படிங்கிறது இன்று முழுவதும் களை கட்டி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். Tamil Janam செய்திகளுக்காக சென்னையிலிருந்து ஒளிப்பதிவாளர் அசோக்குடன் செய்தியாளர் நாகராஜன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.